அண்ணா எடப்பாடி அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணே? ஒன்றும் இல்லைண்ணே, தேசிய கட்சியால எந்த பயனும் வந்து தமிழகத்திற்கு கிடையாது, மாநிலங்களுக்கு. தேசிய கட்சியோட இனி ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோட எந்த கூட்டணியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அண்ணா நீங்க வந்துட்டு சந்திரமுகியாவே மாறிட்டீங்கண்ணே. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, நீங்க வந்து அதிமுகவை வந்து எடப்பாடி அதிமுக, அதாவது ஏ அதிமுக நினைச்சுக்கிட்டீங்க. உங்க அதிமுகவோட கட்சி பெயராவது தெரியுமா உங்களுக்கு? உங்களோட கட்சியோட ஃபவுண்டர் மறைந்த திரு எம்ஜிஆர் வந்து உருவாக்கின கட்சியோட நேம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். டேய் யாராச்சும் சொல்லுங்களேடா இவருக்கு அதிமுக தேசிய கட்சின்னு. கூட இருக்கவங்க கூட சொல்ல மாட்டீங்களாப்பா? ஐயோ ஐயோ ஐயோ, சரி அது சரி, நீங்க யாருக்கு உண்மையா இருந்திருக்கீங்க எடப்பாடி அண்ணா? நீங்க வந்துட்டு bjpக்கு மட்டும் உண்மையா இருப்பீங்க. உங்க கூட்டணி எங்களுக்கு வேணாம், தேவையே கிடையாது. அது போல உங்களோட அல்லக்கையெல்லாம் வந்து ஏதோ கூவிக்கிட்டு இருக்கு, 4 எம்எல்ஏவும் கேன்சல் பண்ணிட்டு சொல்லுங்கன்னு வலைத்தளத்துல. அந்த அல்லக்கைகளுக்கு நாங்களும் சொல்றோம். நீங்களும் என்ன பண்றீங்கன்னா 60+ எம்எல்ஏ வச்சிருக்கீங்களா, அவங்களெல்லாம் வந்துட்டு ராஜினாமா பண்ணிட்டு திரும்ப எலெக்ஷன்ல எல்லா கூட்டியும் அல ஃபர்ஸ்ட்ல இருந்து சாப்பிடுவாங்கிற மாதிரி நீங்களும் ராஜினாமா பண்ணிருங்க. நாங்க ஜெயிச்ச 4 எம்எல்ஏவில் வந்துட்டு இந்த மொடாக்குறிச்சி தொகுதி அவங்களும் வந்துட்டு நிறைய மக்கள் சேவை செஞ்சிருக்காங்க அந்த எம்எல்ஏவும். மீதி 3 எம்எல்ஏவும் தங்களோட சொந்த செல்வாக்குல சொந்த முயற்சியில ஜெயிச்சவங்க, அது உலகத்துக்கே தெரியும். நீங்க எங்களோட ஓட்டு வந்துட்டு பர்சன்டேஜ் கம்மியா இருந்தாலும் உங்களுக்கு வந்திருக்கு, அதை வச்சா நீங்களும் எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கீங்க. நீங்க எல்லா ஓட்டு ராஜினாமா பண்ணுங்க எல்லாரும், நாங்களும் வேணா ராஜினாமா பண்றோம். தேர்தலில் ஃபர்ஸ்ட்ல இருந்து போட்டி போட்டு பார்ப்போம். நீங்க உங்களோட கூட்டணி வச்சு நாங்க ஒன்னும் நாங்க வந்து 2 டைமா வந்துட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து எங்க மேல ஆட்சி அமைச்சர்ல பரஸ்பரம் கூட்டணினா முதல்ல என்னன்னு கூட புரியாத அடிப்படை புரிதல் இல்லாத ஒருங்கள்ட்ட போய் பேசி என்ன பிரயோஜனம்? அது போக வந்து நீங்க யாருக்கு நான் உண்மையா இருப்பீங்க? நீங்க யாருக்கு தான் உண்மையா இருப்பீங்க? நீங்க வந்துட்டு உங்களை முதலமைச்சர் ஆக்கணும் உங்களுக்கு உண்மையா இல்ல, திரும்ப வந்து உங்களை வந்து ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு கூட வந்த ஓபிஎஸ்க்கு உண்மையா இல்ல, திரும்ப நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 வருஷமா வந்துட்டு உங்க மேல வந்த எல்லா பழியும் ஒரு இடிதாங்கி மாதிரி தாங்கிக்கிட்ட மத்திய அரசுக்கு உண்மையா இல்ல. நீங்க யாருக்குமே உண்மையா இல்ல, யாருக்கும் உண்மையா இருக்க போறதும் கிடையாது. எழுதி வச்சுக்கிங்கன்னா நல்லா எழுதி வச்சுக்கிங்க. இந்த 2024 தேர்தலில் பல தொகுதியில அந்த 39 தொகுதியில பல தொகுதியில வந்து நீங்க வந்து 3வது இடத்துக்கு தள்ளப்படுவீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க எழுதி வச்சுக்கிங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அதிமுகவின் அழிவு எடப்பாடியின் கையில தானே வழியா வேற யாரும் அதிமுக அழிக்கல, அதிமுக அழியணும்னு நினைக்கல. அது போக வந்து இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, அதிமுக வேறு, தமிழ்நாட்டுல வந்து திமுக வேறு கிடையாது, திமுகவின் வேறு அதிமுகன்னு நாங்க பல டைமா சொல்லியிருக்கேன் நானு. அதை தான் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ணன் 2.5 வருஷத்துல அந்த திமுக ஆட்சியில வந்து கிழிச்சது என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களாண்ணே? திமுக அரசு எதிர்த்து உங்களை தினம் தினம் நித்த நித்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் லொட்டு லொசுக்குன்னு பண்ணி அதிமுக வந்து உங்களை செயல்பட விடாம ஆக்குச்சு. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் தூக்கி பழைய தூக்கி எங்க மேல போட்டுட்டு நீங்க மத்திய அரசு பண்ணுச்சு நாங்க என்ன பண்ணுவோம் அப்படி அப்படின்னு தப்பிச்சுக்கிட்டு இருந்தீங்க. நீங்க அந்த மாதிரி திமுகவுக்கு எதிராக அந்த 2.5 2.75 வருஷத்துல நீங்க கிழிச்ச கிளிய கொஞ்சம் சொல்லுங்கண்ணே பார்ப்போம், பட்டியல் எடுங்க பார்ப்போம். மக்களுக்காக நீங்க என்ன போராட்டத்துல நின்றுருக்கீங்க? கட்சை காப்பாத்த போறேன், துரோகி ஓபிஎஸ் அப்படி இப்படின்னு உங்களுக்குள்ளேயே தானே குத்திக்கிட்டீங்க. மக்களுக்காக என்னத்துல நின்றுருக்கீங்க? சும்மா நமது எம்ஜிஆர்லயும் உங்க டிவி அடிமை சேனல்லையும் ஒரு அறிக்கை விட்டா பத்தாது. போராடி இருக்கீங்களா? உங்களுக்கு எதிராக திமுக கூட்டணி வந்து உங்க ஆட்சியில போராடின மாதிரி நீங்க திமுக கூட்டணிக்கு எதிராக, திமுக ஆட்சிக்கு எதிராக இன்ன வரைக்கும் என்னைக்கா போராடி இருக்கீங்களா? ஏன் திருடி வச்சிருக்கீங்க அவ்வளவு? எங்கடா நாளைக்கு சிக்கல் வந்துருமோ அப்படிங்கறதால. அது போட்டுனே உங்க ஐடியாலஜி என்னண்ணே? உங்க ஐடியாலஜி என்ன? எங்க பேசுங்க பார்ப்போம். உங்களோட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உங்களோட பேச்சாளர்களை வச்சு ஒரு ஐடியாலஜி இல்லைன்னா டிஃபைட்டு வர சொல்லுங்க பார்ப்போம். உங்களோட ஐடியாலஜி என்ன? நடக்க போறது பார்லிமெண்ட் எலெக்ஷன். பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஓட்டு போட மக்கள் தயாராகிட்டான் தமிழகத்துல. சரிங்களா? தமிழகத்துல இனிமேல் மக்கள் ஜெயிக்கிற கட்சி பக்கம் தான் இருப்பான். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து 3.1 மூணாவது முறையா பிரதமர் ஆக போறாருன்னு பட்டி தொட்டிலாம் சொல்றான். ஏங்க பிரதமர் மோடி தாங்க ஜெயிப்பாரு அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டான் எல்லாரும். இப்ப போய் நான் தனியா போட்டி, நீ தனியா போட்டி போடு, தயவு செஞ்சு நீ தனியா போட்டி போடு. நாங்களாம் என்னைக்கு தான் தலைவர் ஆகிறது, எங்க மாநில தலைவர் சொல்ற மாதிரி. அப்பதான் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் வேட்பாளர் ஆகிறதுக்கு. நீங்க தனியாவே போட்டி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எலெக்ஷனோட தமிழகத்துல வந்து அதிமுகங்கிறது வந்து ஒரு ஏரியா கட்சி ஆக போகுது. அதுக்கு வந்துட்டு வழிவகை செய்த எடப்பாடி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஜெய்ஹிந்த்.